வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
சொல்லுங்க.
சின்ன தமிழ் யூடியூப் சேனல்கள் இருக்கு இல்லையா, குறிப்பா கிராமத்திலிருந்து ஆரம்பிக்கிற சேனல்கள்.
ஆமா.
அவங்க பத்தி நிறைய பேச வேண்டியிருக்கு. அவங்க வளர்றதுக்கு என்ன மாதிரி தடைகள் இருக்கு, என்ன வாய்ப்புகள் இருக்குன்னு நாம கொஞ்சம் அலசி ஆராய போறோம். இதுக்காக ஒரு விரிவான அறிக்கை நம்ம கிட்ட இருக்கு.
சரி.
அது தமிழ் யூடியூபோட இப்போதைய நிலைமை, எதிர்காலம்னு நிறைய விஷயங்களை சொல்லுது. அதுல இருந்து முக்கியமானதை எடுத்து இந்த சேனல்களோட நிலையை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அதுதான் நம்ம நோக்கம். ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா.
இந்த அறிக்கை முதல்ல சொல்ற ஒரு விஷயம், தமிழ் யூடியூப் நல்லா வளர்ந்திருந்தாலும், ஆனா புதுசா வர்றவங்களுக்கு, முக்கியமா கிராமத்துல இருந்து வர்றவங்களுக்கு ஒரு இடம் பிடிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆமா, அது தெரியுது. ஏன் அப்படி? ஏன்னா பாருங்க, சினிமா, பொழுதுபோக்குன்னு சில தலைப்புகள்ல ஏற்கனவே ஆயிரக்கணக்கான வீடியோக்கள் இருக்கு. ஒரே மாதிரி கண்டென்ட் அதிகமாயிடுச்சு. இதுக்கு கண்டென்ட் சேச்சுரேஷன்னு சொல்லுவாங்க.
ஓ, அப்ப புதுசா வர்றவங்க வீடியோ மக்கள் கண்ணுல படுறதே கஷ்டம், அப்படிதானே?
அதேதான், தனிச்சு தெரியறது ரொம்ப சிரமம்.
அப்படியா? சரி, இந்த அறிக்கை ஆல்காரிதம் பத்தி என்ன சொல்லுது? யூடியூப் ஆல்காரிதம் அது எப்படி வேலை செய்யுது? பெரிய சேனல்களுக்கு சாதகமா இருக்குன்னு சொல்றாங்களே.
ஆமா, அந்த பாயிண்ட அறிக்கை அழுத்தமா சொல்லுது. யூடியூப் அல்காரிதம் இயல்பா என்ன பண்ணுதுன்னா, அதிக ஃபாலோவர்ஸ், நிறைய வியூஸ் போற பெரிய சேனல்களையே இன்னும் அதிகமா பரிந்துரைக்குது.
ஓ, அப்படியா?
இதனால கிராமத்துல இருந்த ஒருத்தர் சொல்லப்போனா ரொம்ப தரமான வீடியோ போட்டா கூட அது மக்களை போய் சேர்றது, அதாவது டிஸ்கவரபிலிட்டின்னு சொல்றோம்ல, அது ரொம்ப குறைவா இருக்கு.
ம் இது பெரிய பிரச்சனையாச்சே.
ஆமா, அதோட இந்த அல்காரிதம் அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கிறதும் சின்ன சேனல்களோட வளர்ச்சிக்கு ஒரு நிலையற்ற தன்மையை கொடுக்குதுன்னு அறிக்கை சொல்லுது. நீங்க புதுசா ஆரம்பிச்சா இது நிச்சயமா ஒரு சவால்.
சரி, அப்போ கிராமப்புற சேனல்களுக்கு வாய்ப்பே இல்லையா? இல்ல அவங்களுக்கு என்ன யாராவது ஸ்பெஷலா வழிகள் இருக்கா? அந்த அறிக்கை என்ன சொல்லுது?
இல்ல இல்ல, வாய்ப்புகள் இருக்குன்னு தான் அறிக்கை சொல்லுது. அதுவும் நல்ல வாய்ப்புகள்.
எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இப்போ கிராமங்கள்ல இன்டர்நெட் வசதி, அது பாருங்க, நல்லா அதிகமாயிட்டே வருது.
ஆமா, இப்போ நிறைய பேர் ஸ்மார்ட் போன் யூஸ் பண்றாங்க.
கரெக்ட். அங்க ஒரு புதுசா ஒரு பெரிய பார்வையாளர் கூட்டம் உருவாயிட்டு இருக்கு. அவங்களுக்கு என்ன தேவைன்னா அவங்க ஊர் செய்திகள், விவசாய டிப்ஸ்,
ஓ, லோக்கல் கண்டென்ட் மாதிரி.
அதேதான், அரசாங்க திட்டங்கள் பத்தின எளிய விளக்கம், அவங்க ஊர் கோயில் திருவிழா, கலாச்சாரம், இந்த மாதிரி விஷயங்கள். இதுக்கு பேரு ஹைப்பர் லோக்கல் கண்டென்ட்.
சரி,
இந்த தேவைய பெரிய சேனல்கள் பெருசா கண்டுக்கிறதில்ல. அப்போ இங்க ஒரு பெரிய கேப் இருக்கு. இந்த வெற்றிடத்தை கிராமப்புற சேனல்கள் சரியா பயன்படுத்திக்கலான்னு அறிக்கை சுட்டி காட்டுது.
இது கேட்க நல்லா இருக்கு. இது ஒரு நல்ல பாயிண்ட். ஆனா வருமானம், அத பத்தி அறிக்கை என்ன சொல்லுது? வெறும் உள்ளூர் ஆடியன்ஸ வச்சு எப்படி காசு பார்க்க முடியும்?
தமிழ் சேனல்களுக்கு சிபிஎம், அதாவது விளம்பர பணம் குறைவுன்னு ஒரு பேச்சு இருக்கே.
அது ஒரு முக்கியமான சவால் தான். அறிக்கை அதையும் மறக்கல. மத்த மொழி சேனல்களோட ஒப்பிடும்போது தமிழ் சேனல்களுக்கான சிபிஎம், அதாவது ஆயிரம் பார்வைகளுக்கு கிடைக்கிற வருமானம், அது பொதுவா குறைவா தான் இருக்கு.
ம் இது ஒரு பிரச்சனை.
அதோட நீங்க சினிமா பாட்டையோ இல்ல ஒரு படத்தோட காட்சியையோ உங்க வீடியோல பயன்படுத்தினா காப்பிரைட் பிரச்சனை வரும். அதுவும் வருமானத்தை பாதிக்கும்.
அப்போ என்னதான் வழி?
அதனால வெறும் யூடியூப் விளம்பரம், அதாவது ஆட்சென்ஸ் வருமானத்தை மட்டும் நம்பி இருக்காம வேற வழிகளையும் பார்க்கணும்னு அறிக்கை சொல்லுது.
என்ன மாதிரி வழிகள்?
உங்க பகுதியில இருக்கிற சின்ன சின்ன கடைகள், தொழில் நிறுவனங்கள் இருக்காங்களா, அவங்களோட சேர்ந்து பிராண்ட் இன்டகிரேஷன்ஸ் பண்ணலாம். அவங்க பொருளை உங்க வீடியோல இயல்பா காட்டுற மாதிரி.
ஓ, சரி.
இல்லனா சேனல் மெம்பர்ஷிப், அதாவது மாசா மாசம் ஒரு சின்ன தொகைக்கு பிரத்யேக கண்டென்ட் கொடுக்கறது. அப்புறம் உங்க சேனலோட தீம் வச்சு டி ஷர்ட், கப் இந்த மாதிரி பொருட்கள், மர்ச்சன்டைஸ் விற்கிறது. இப்படி பல வழிகள்ல வருமானத்தை பெருக்கலாம்.
ஓகே ஓகே அப்போ கிரியேட்டிவா யோசிக்கணும். சரி, இத்தனை சவால்களையும் தாண்டி ஜெயிக்கணும்னா இந்த அறிக்கை கடைசியா என்ன சொல்லுது? ஒரு சின்ன சேனல் என்ன பண்ணணும்?
ரெண்டு முக்கியமான விஷயம் சொல்றாங்க. ஒன்னு, உங்க ஏரியாவுக்குன்னு ஸ்பெஷலான தனித்துவமான நிஷ் கண்டென்ட், ரொம்ப ஆழமா ஒரு விஷயத்தை பத்தி பேசுறது. உங்க ஊர் மக்களுக்கு என்ன தேவையோ அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி ஹைப்பர் லோக்கல் வீடியோ பண்றது.
சரி, இது முதல் விஷயம். ரெண்டாவது?
ரெண்டாவது, முடிஞ்ச வரைக்கும் video, audio quality, production quality அது நல்லா இருக்கணும். இதுக்கு எதிர்காலத்துல ஏஐ மாதிரி டெக்னாலஜி கூட எடிட்டிங், சப்டைட்டில் போடுறதுக்கு உதவலாம்.
டெக்னாலஜியும் முக்கியம்.
ஆனா அறிக்கை ரொம்ப முக்கியமா வலியுறுத்துற இன்னொரு விஷயம் என்னன்னா, யூடியூப் மாதிரி பெரிய பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குல்ல, அவங்க இந்த மாதிரி சின்ன ஆனா தரமான கிராமப்புற சேனல்களை கண்டுபிடிக்கணும், அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். அதுக்கு இன்னும் அதிக முயற்சி எடுக்கணும். Platform support.
ஆக மொத்தத்துல இந்த அறிக்கையை வச்சு பார்க்கும்போது நீங்க ஒரு சின்ன அல்லது கிராமப்புற தமிழ் யூடியூபரா இருந்தா உங்களுக்கு முன்னாடி சவால்கள் இருக்கு. கண்டுபிடிக்கப்படுறது கஷ்டம், போட்டி அதிகம், வருமானம் பத்தி ஒரு நிச்சயமில்லாத தன்மை, இதெல்லாம் இருக்கு.
ஆமா, இருக்கு.
ஆனா உங்க மண்ணுக்கே உரிய தனித்துவமான விஷயங்கள்ல கவனம் செலுத்தினா ஜெயிக்கவும் ஒரு சான்ஸ் இருக்குன்னு புரியுது.
நிச்சயமா. இந்த சவால்களுக்கு நடுவுலயும் பாருங்க, கிராமங்கள்ல இருந்து வர்ற பல சேனல்கள் எந்த ஒரு பாசாங்கம் இல்லாம அவங்க வாழ்க்கைய, அவங்க கதைகளை ரொம்ப உண்மையா பதிவு பண்றாங்க.
அது உண்மைதான்.
அறிக்கை சொல்ற மாதிரி இதுதான் அவங்களோட மிகப்பெரிய பலம். ஆனா அந்த திறமைக்கு தேவையான டெக்னாலஜி உதவி, பிளாட்ஃபார்மோட உண்மையான சப்போர்ட், அப்புறம் பலவிதமான வருமான வழிகள், இதெல்லாம் அவங்களுக்கு இன்னும் சுலபமா கிடைக்கணும்.
ஆமா, அது கிடைச்சா நல்லா இருக்கும்.
அப்படி கிடைச்சா தமிழ் யூடியூப் இன்னும் பல புதிய உண்மையான அழுத்தமான குரல்களால நிச்சயம் செழிக்கும்.
இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு சொல்லி அர்த்தம். அப்படின்னு என்னோட சேனலில் இருக்கிற மற்ற வீடியோஸும் உங்களுக்கு பயனுள்ளதாகத்தான் இருக்கும். வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கண்டினியூ பண்ணலாம்.
அதாவது தமிழ் யூடியூப்ல இப்பவே நிறைய சேனல்ஸ் இருக்கு. இதுல ஒரு புது சேனல் ஆரம்பிச்சு எதிர்காலத்துல எப்படி தனிச்சு நிக்கிறது, எப்படி ஜெயிக்கிறது, இது சம்பந்தமா எங்க கிட்ட சில குறிப்புகள் இருக்கு. ஒரு ரிப்போர்ட்ல இருந்து எடுத்தது. இது சும்மா ஆரம்பிக்கிறது மட்டும் இல்ல, லாங் டேர்ம்ல எப்படி நிலைச்சு நிக்கிறதுன்னு பாக்குது. உங்களுக்கே தெரியும், யூடியூபுங்கிறது தமிழர்களுக்கு வெறும் என்டர்டெயின்மெண்ட் இல்ல, அது ஒரு கல்ச்சுரல் ஸ்பேஸ், உலக தமிழர்களை இணைக்கிற ஒரு இடம். அப்படி இருக்கும்போது புதுசா வர்றவங்க என்ன பண்ணணும்? வாங்க இதை கொஞ்சம் ஆழமா பேசுவோம்.
நீங்க சொல்றது ரொம்ப சரி. இப்போ இருக்கிற பெரிய சவால் என்னன்னா, இந்த சினிமா ரிவ்யூ, காமெடி மாதிரி பாப்புலர் டாபிக்ஸ்ல ஒரே கூட்டம். கான்டென்ட் சேச்சுரேஷன் ஜாஸ்தியா இருக்கு. புதுசா வர்றவங்களுக்கு கொஞ்சம் மலைப்பா தான் இருக்கும். ஆனா இந்த ரிப்போர்ட் படி ஒரு நல்ல வழி இருக்கு. அதாவது ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா இன்னும் யாரும் அதிகம் போகாத ஏரியாக்கள்ல, நீஷ் மார்க்கெட்ஸ்ல கவனம் செலுத்துறது. உதாரணத்துக்கு ஒரு குறிப்பிட்ட ஊரோட பழைய சமையல் முறைகள் பத்தி பேசலாம், இல்ல உங்க ஏரியா செய்திகளை சொல்லலாம். ஹைப்பர் லோக்கல் கான்டென்ட். அங்க வந்து போட்டி கொஞ்சம் கம்மியா இருக்கும். ஆனா டாபிக் மட்டும் முக்கியம் இல்ல.
ஓ, அப்போ டாபிக்கை தாண்டி வேற என்ன முக்கியம்? நீங்க அந்த யூனிக்னஸ் பத்தி சொல்றீங்களா? அந்த தனித்துவமான பாணி.
அதேதான். உங்களுடைய தனித்தன்மை, நீங்க நீங்களா இருக்கிறது, ஆத்தென்டிசிட்டி, அதுதான் உங்க பலம். மக்கள் வந்து இப்போ வெறும் இன்ஃபர்மேஷன் மட்டும் தேடல, ஒரு உண்மையான கனெக்ஷன் தேடுறாங்க. இந்த ரிப்போர்ட்டே சொல்லுது பாருங்க, ரொம்ப தயாரிச்ச மாதிரி இல்லாம இயல்பா நம்மள மாதிரி பேசுறவங்க கூட கனெக்ட் ஆக தான் விரும்புறாங்க. அதுதான் அவங்களுக்கு ஒரு நெருக்கமான ஃபீலை கொடுக்குது. இது வந்து வெறும் அல்காரிதம் பத்தினது இல்ல, மனுஷங்களை பத்தினது.
இது இது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. அப்போ அந்த உண்மையான தொடர்பை உருவாக்க நாம என்ன கண்டென்ட் கொடுக்கறோங்கிறத விட அதை எப்படி கொடுக்கறோங்கிறது முக்கியம் இல்லையா? நம்ம கிட்ட இருக்கிற தகவல் படி சில ஸ்மார்ட் டெக்னிக்ஸ் இருக்கு. முக்கியமா இந்த யூடியூப் ஷார்ட்ஸ் இருக்குல்ல, அந்த சின்ன வீடியோக்களையும் அப்புறம் பெரிய டீடைல்டான வீடியோக்களையும் ஒரு பேலன்ஸ்டா யூஸ் பண்ணணும்னு சொல்றாங்க. ஷார்ட்ஸ் வந்து புது ஆடியன்ஸை பிடிக்க உதவும், ஒரு தூண்டில் மாதிரி. ஆனா லாங் வீடியோஸ் தான் அவங்கள உங்க ஃபாலோவர்ஸா மாத்தும் இல்லையா?
கரெக்டா சொன்னீங்க. ரெண்டுக்கும் வேற வேற பர்பஸ் இருக்கு. அதோட இன்னைக்கு ப்ரொடக்ஷன் குவாலிட்டி அது வந்து இப்போ ஒரு பேசிக் எதிர்பார்ப்பாயிடுச்சு. லைட்டிங் சரியில்லை, சவுண்ட் சரியில்லைன்னா மக்கள் உடனே போயிடுவாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் இன்டராக்ஷன். சும்மா வீடியோ போட்டுட்டு போகாம அவங்க கிட்ட கேள்வி கேட்கறது, போல்ஸ் நடத்துறது, கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்றது, இதெல்லாம் அவங்கள உங்க பயணத்துல ஒரு பாகமா உணர வைக்கும்.
ஆமா ஆமா. இப்போ இந்த ஏஐ டூல்ஸ் பத்தி கூட நம்ம கிட்ட குறிப்பு இருக்கு. எடிட்டிங், சப்டைட்டில்ஸ், இதுக்கெல்லாம் புதுசா வர கிரியேட்டர்ஸ்க்கு இது எவ்வளோ பெரிய ஹெல்ப். நேரமும் மிச்சமாகும், குவாலிட்டியும் இம்ப்ரூவ் ஆகும். இது ஒரு பெரிய கேம் சேஞ்சர் தானே?
நிச்சயமா.
டெக்னாலஜி ரொம்ப உதவியா இருக்கும். ஆனா லாங் டேர்ம்ல நிக்கணும்னா வெறும் யூடியூப் ஆட்ஸ் வருமானத்தை மட்டும் நம்பிட்டு இருக்க முடியாது. வருமானத்துக்கு பல வழிகளை பார்க்கணும். சேனல் மெம்பர்ஷிப்ஸ் ஒரு வழி. தீவிரமான ஃபேன்ஸ்க்கு ஸ்பெஷல் கண்டென்ட் கொடுக்கலாம். உங்க சேனல் சார்ந்த மர்ச்சன்டைஸ் விற்கலாம். உங்க கண்டென்ட்டுக்கு செட் ஆகுற பிராண்ட்ஸ் கூட டீல்ஸ் பண்ணலாம். பிராண்ட் டீல்ஸ், அஃபிலியேட் மார்க்கெட்டிங் கூட இருக்கு. ஆனா இதுக்கெல்லாம் பேஸ் என்னன்னா உங்களுக்குன்னு ஒரு வலுவான கம்யூனிட்டி வேணும்.
ஓகே, அதாவது ஆடியன்ஸை வெறும் நம்பரா பார்க்காம ஒரு குடும்பம் மாதிரி பார்க்கணும்னு சொல்றீங்க. அவங்க கமெண்ட்ஸுக்கு ரிப்ளை பண்றது, கம்யூனிட்டி டேப்ல ஆக்டிவா இருக்கிறது, இதெல்லாம் முக்கியம் இல்லையா?
மிக சரியா சொன்னீங்க. லாயலான ஃபேன்ஸ் தான் உங்க உண்மையான பலம். அவங்க உங்களை சப்போர்ட் பண்ண தயங்க மாட்டாங்க. இத வந்து வெறும் பொழுதுபோக்கா மட்டும் பார்க்காம ஒரு ப்ரொஃபஷனல் வேலையா பார்க்கணும். ஒரு நல்ல பிளானோட செஞ்சா தமிழ் யூடியூப்ல நிச்சயமா நல்லா வளர முடியும். மத்த கிரியேட்டர்ஸ் கூட சேர்ந்து ஒர்க் பண்றது, கொலாபரேஷன், அதுவும் புது ஆடியன்ஸை ரீச் பண்ண உதவும்.
அப்போ சுருக்கமா சொன்னா, எதிர்காலத்துல ஒரு புது தமிழ் யூடியூப் சேனல் நல்லா வளரணும்னா சில விஷயங்கள் முக்கியம். ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஏரியால கவனம், உங்க உண்மையான நேச்சர், அப்புறம் shorts long form balance, A I மாதிரி ஸ்மார்ட் டெக்னிக்ஸ், பல வழியில வருமானம், முக்கியமா ஆடியன்ஸோட ஒரு ஸ்ட்ராங்கான உண்மையான கம்யூனிட்டி. இதுதான் பேஸ்னு நம்ம ஆதாரங்கள் சொல்லுது.
ஆமா, அதே சமயம் டெக்னாலஜி மாறிட்டே இருக்கும். அதுக்கேத்த மாதிரி அப்டேட் ஆகிக்கணும். ஆனா உங்க தனித்துவமான வாய்ஸ விட்டுறக்கூடாது.
சரி, இப்போ உங்களுக்கான கேட்பாளர் ஒரு கேள்வி மனசுல வருது. லாங் டேர்ம் சக்சஸ் பத்தி யோசிக்கும்போது ஒரு சேனல் ரொம்ப குறுகலான ஆழமான ஒரு நீஷ்ல போறது நல்லதா, இல்ல முதல்ல கொஞ்சம் பரவலா எல்லாரையும் கவர்ந்துட்டு அப்புறமா தான் ஸ்பெஷாலிட்டியை காட்டுறது நல்லதா? தமிழ் யூடியூபோட எதிர்கால வெற்றி எதுல இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.
சரி, முதல்ல இந்த யூடியூப் வளர்ச்சி எப்படி ஆரம்பிச்சதுன்னு பாத்தீங்கன்னா ஸ்மார்ட் போன்ஸ்.
ஆமா, எல்லார்கிட்டயும் இப்போ ஃபோன் இருக்கு.
கரெக்ட். அதுவும் இன்டர்நெட் டேட்டா ரொம்ப சீப் ஆயிடுச்சு இல்லையா? இது ரெண்டும் சேர்ந்து தான் இந்த தமிழ் கண்டென்ட் இவ்ளோ பெரிய புரட்சியை உண்டாக்கியிருக்கு.
ஆயிரக்கணக்கான சேனல்ஸ், கோடிக்கணக்கான வியூஸ்னு போயிட்டு இருக்கு.
நிச்சயமா. இதுல வெளிநாட்டுல இருக்கிற தமிழர்களோட பங்கும் அதிகம்னு அந்த ரிப்போர்ட் சொல்லுது. அவங்க பாக்குறதால கண்டென்ட்டே மாறுது.
அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பாயிண்ட். சரி, ஆனா இப்போ எத்தனையோ பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்கு. ஆனாலும் தமிழ் ஆடியன்ஸ்க்கு யூடியூப் ஏன் முதல் சாய்ஸா இருக்கு?
ம் அதுக்கு வந்து பல காரணங்கள் இருக்கு. ஒன்னு, யூடியூப் ரொம்ப காலமா இருக்கிற ஒரு தளம்.
ஆமா, ரொம்ப முன்னாடியே வந்துடுச்சு.
அதனால மக்களுக்கு பழகிடுச்சு. அப்புறம் என்ன வேணும்னாலும் அங்க கிடைக்குது. சினிமா, காமெடி, நியூஸ், எஜுகேஷன், சமையல், vlog சொல்லிட்டே போகலாம்.
எல்லாத்துக்கும் ஒரே இடம் மாதிரி.
ஆமா, முக்கியமா அந்த யூடியூப் பார்ட்னர் ப்ரோக்ராம், அதாவது Y P P.
ஓ, பணம் சம்பாதிக்கிற வாய்ப்பு.
கரெக்ட். அது ஆரம்பத்திலே ஒரு பெரிய விஷயமா இருந்துச்சு. மொபைல்ல பாக்குறதுக்கு ஈஸியா இருக்கு, லைக், கமெண்ட்னு ஒரு சோஷியல் டச் இருக்கு. இதெல்லாம் காரணம்.
அப்போ இந்த பெரிய ஆடியன்ஸ் நம்ம கலாச்சாரத்தோட கனெக்ட் பண்றது, இதெல்லாம் பலம். ஆனா சில பலவீனங்களும் இருக்குமே. ரிப்போர்ட்ல வருமானம் பத்தி ஏதோ சொல்லியிருந்தாங்களே.
ம் உண்மைதான். மத்த நாடுகளோட கம்பேர் பண்ணும்போது இங்க சிபிஎம், அதாவது ஆயிரம் வியூஸ்க்கு வர விளம்பர வருமானம், அது கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு.
ஓ, அப்படியா?
ஆமா. அது போக போட்டி பயங்கரமா இருக்கு இப்போ.
ஆமா, ஏகப்பட்ட சேனல்ஸ் இருக்கு.
அதனால புதுசா ஒரு சேனல் ஆரம்பிச்சு அத மக்கள் கண்ணுல பட வைக்கிறது, அந்த டிஸ்கவரபிலிட்டி இருக்குல்ல, அது இப்போ பெரிய சவால்.
சரி, இந்த போட்டியெல்லாம் இருக்கட்டும். இப்போ தமிழ் யூடியூப்ல என்ன மாதிரி கண்டென்ட் ஹிட் ஆகுது? எது ரொம்ப பாப்புலர்?
பாத்தீங்கன்னா சினிமா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் எப்பவுமே டாப்ல இருக்கு.
ரிவ்யூஸ், பாட்டு, இன்டர்வியூஸ் மாதிரி?
ஆமா, எல்லாமே. அதுக்கு அடுத்து காமெடி, குறிப்பா ஸ்கெட்ச் காமெடி.
எருமச்சானி, பிளாக் ஷீப் அவங்க மாதிரி.
கரெக்ட். அப்புறம் மதன் கௌரி மாதிரி இன்ஃபர்டெயின்மெண்ட் பண்றவங்க. கல்வி, சமையல், டிராவல், விலாகிங்னு பெரிய லிஸ்ட் இருக்கு.
ஆரம்ப காலத்துக்கும் இப்பவும் கண்டென்ட் குவாலிட்டியில வித்தியாசம் தெரியுதா?
நிச்சயமா. இப்போ ப்ரொடக்ஷன் குவாலிட்டி, ஸ்கிரிப்ட், எடிட்டிங் எல்லாமே ரொம்ப ப்ரொஃபஷனலா இருக்கு. ஒரு தொழில்முறைத்தன்மையே வந்துருச்சு.
இந்த ப்ரொஃபஷனலிசம் வருமானத்துக்கும் உதவுமா? கிரியேட்டர்ஸோட எதிர்காலம் எப்படி இருக்கு? குறிப்பா நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இது ஒரு சைடு ஹசிலா பார்ட் டைமா பண்றாங்களே.
நீங்க கேக்குறது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். வெறும் யூடியூப் விளம்பரம், அதாவது ஆட்சென்ஸ் மட்டும் நம்பியிருக்க முடியாது.
ஆமா, சிபிஎம் கம்மின்னு சொன்னீங்க.
அதனால பிராண்ட் டீல்ஸ், அதாவது கம்பெனிகளோட சேர்ந்து அவங்க ப்ராடக்ட்ஸை ப்ரொமோட் பண்றது, அப்புறம் சேனல் மெம்பர்ஷிப்ஸ், ஃபேன்ஸ் மாசம் காசு கட்டி சப்போர்ட் பண்றது, அப்புறம் மர்ச்சன்டைஸ் விக்கிறது, இப்படி பல வழிகள் வந்துடுச்சு.
அப்ப ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இது ஒரு நல்ல பாக்கெட் மணி வாய்ப்பு மாதிரி.
நிச்சயமா. அவங்க படிப்பு செலவுக்கோ இல்ல வேற தேவைக்கோ இது யூஸ் ஆகும். ஆனா ஒரு விஷயத்தையும் கவனிக்கணும்.
என்ன அது?
இந்த போட்டி அதிகமானதால தொடர்ந்து வீடியோ போடணும், புதுசா யோசிக்கணுங்கிற ப்ரெஷர் ஜாஸ்தி. அது சில சமயம் பேர்ன் அவுட், அதாவது மனச்சோர்வுக்கு கொண்டு போயிடும்.
ஆமா, அது ஒரு பெரிய சவால். அப்போ இந்த சவாலையெல்லாம் தாண்டி ஜெயிக்கணும்னா என்ன பண்ணணும்? குறிப்பா புதுசா வர்றவங்க, மாணவர்கள் என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணலாம்?
சில முக்கியமான விஷயங்கள் இருக்கு. முதல்ல உங்களுக்கான ஒரு தனிப்பட்ட பிராண்ட் உருவாக்கணும். உங்க ஸ்டைலு, உங்க பேச்சுன்னு ஒன்னு இருக்கணும்.
உங்களை தனிச்சு காட்டணும்.
கரெக்ட். ரெண்டாவது, ஆடியன்ஸோட நல்லா என்கேஜ் பண்ணணும். கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்றது, லைவ் போறது, இப்படி.
ம் கம்யூனிட்டி பில்டிங் மாதிரி.
ஆமா. மூணாவது, வருமான வழிகளை ஒண்ணு மட்டும் நம்பாம பல வழிகள்ல ட்ரை பண்ணணும். கண்டென்ட்டையும் மாத்தி மாத்தி கொடுக்கணும். ஷார்ட்ஸ், லாங் வீடியோஸ்னு.
டைவர்சிஃபிகேஷன்.
அதேதான். அப்புறம் புது டெக்னாலஜிக்கு ஏத்த மாதிரி அப்டேட் ஆயிட்டே இருக்கணும். கடைசியா மத்த கிரியேட்டர்ஸ் கூட சேர்ந்து கொலாபரேட் பண்றது, அதுவும் நல்ல ஒர்க் அவுட் ஆகும்.
அப்போ சுருக்கமா சொன்னா தமிழ் யூடியூப் வந்து ஒரு பெரிய கடல் மாதிரி. வாய்ப்புகளும் இருக்கு, சவால்களும் இருக்கு.
நிச்சயமா. இங்க ஜெயிக்கணும்னா ட்ரெண்ட புரிஞ்சுக்கிட்டு ஆடியன்ஸோட உண்மையா இருந்து ஸ்மார்ட்டா வேலை செய்யணும்.
சரி, இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி யோசிக்க வைக்கிற மாதிரி இருக்கு.
கேளுங்க.
இப்போ ப்ரொஃபஷனலிசம், போட்டி எல்லாம் இவ்ளோ ஜாஸ்தியா இருக்கிற இந்த நேரத்துல நம்ம தமிழ் கலாச்சாரத்தோட தனித்துவமான எந்த விஷயம் இல்ல கதை சொல்ற முறை இன்னும் யூடியூப்ல சரியா வெளியே வரலன்னு நினைக்கிறீங்க?
எது ஒரு கிரியேட்டரை அடுத்த லெவலுக்கு நம்ம ஊர்லயும் சரி உலக அளவுலயும் சரி கொண்டு போகும்? நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.
நம்ம வீடியோவில் பார்த்து இந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். உங்கள் நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களோட சந்தேகங்களை கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் நினச்சிங்க அப்படின்னா அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you. God bless you.